வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இன்னும் அறிவிக்கலைங்க சார்.
7ஆம் தேதியோ 8ஆம் தேதியோ இன்னும் ஃபைனல் பண்ணணும்.
வந்துடுச்சு. கலைஞர் டிவி நல்லா போட்டுருக்காங்க. அன்னைக்கு நியூஸ் கலைஞர் டிவியில்
நல்லா வந்துருக்குங்க.
எது நம்மளுதா?
நல்லா இருக்கு. கலைஞர் டிவி நல்லா இருக்கும்.
ஆமாம், நியூஸ் கலைஞர் டிவி, சன் நியூஸ் எல்லாமே நல்லா.
எது நீங்கள் நடத்துகிறதா?
ஆமாம்,
கலைஞர் நல்ல
சார்
தேதி பின்னர் அறிவிக்கப்படும் ஈரோடு போட்டிருக்காங்க.
வந்து இங்கே தைக்க வேண்டியதானே? அவனுக்கு சென்னை ஈரோடு தானே அதிகம் வர.
கைச்சன் நிற்கிற பக்கம் தான் போவார். கைச்சன் நிற்கிற பக்கம் போய் கைச்சின்னத்தை கேட்டுருவோம்.
நேற்று காஞ்சிபுரத்தில் பேசும்போது கை சின்னத்திற்கு வாக்களிங்க, மாத்தி பேசிட்டார்.
வாக்களிங்க கேட்டார். அவர் நிறுத்தியிருந்தா பரவாயில்லைங்க. தம்பி நீ கை தள்ளு.
அதை அவர் சமாளிச்சுட்டாங்க.
கையை எடு.
இல்லை இல்லை, சைக்கிள்ன்றதுக்கு பதிலாக கை சின்னத்துக்குன்ட்டாரு.
கையை சொன்னாங்க, கையை நோக்கி.
அப்புறம்
பிஸி மேன், எத்தனை எவ்வளோ தொகுதியை பார்க்க வேண்டியதா?
பழையப்பா. ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
இல்லை, அவங்க சைக்கிள்லேயே போகிறாங்க சார். அதனால அவங்களுக்கு பயமா இருக்கு. சைக்கிள்லேயே போகிறதுனால இல்லை, வேட்புமனுக்கே அப்படி வர்றதுனால கொஞ்சம் பயமா இருக்கு.
எல்லா தொகுதிக்குமா? மோடியினுடைய கொத்தடிமையாக கைப்பாவையாக செயல்படுகின்றது. குறிப்பாக கோவையில் அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்யும் போது பல தவறுகள் செய்திருக்கின்றார். கேட்ட விவரங்களை முழுமையாக கொடுக்கவில்லை. எந்த தொகுதியில் வாக்காளராக இருக்கின்றீர்கள் என்ற கேள்வி அவர் பதிலே எதுவும் சொல்ல கிடையாது. ஆகவே அவருடைய வேட்பு மனுவை ஏற்கக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சியை சார்ந்த வேட்பாளர்களும் அங்கிருந்த கட்சியை சார்ந்த நண்பர்களும் தேர்தல் அதிகாரியை கேட்டுக்கொண்டோம். அதையெல்லாம் அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு டெல்லி தலைமை தேர்தல் கமிஷனிலிருந்து தொலைபேசி வந்தது. ஆகவே நான் அண்ணாமலையின் வேட்புமனுவை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அறிவித்து விட்டார். இது எவ்வளவு பெரிய தேர்தல் கமிஷனுடைய சட்டத்திட்டங்களுக்கு எதிர்ப்பானது. அதேபோல் ஈரோட்டில் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கின்ற அதிமுக வேட்பாளர் 10,000க்கும் மேற்பட்ட, இன்னும் சொல்ல போனால் கோடிக்கணக்கான ரூபாய்கள் மதிப்புள்ள புடவைகளை குடோனில் பதுக்கி வைத்து வாக்காளர்களுக்கு கள்ளத்தனமாக கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதை ஈரோட்டினுடைய காவல்துறையை சார்ந்தவர்கள் கண்டுபிடித்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து அரசாங்கத்தில் பொறுப்பில் வைத்திருக்கின்றார்கள். இது குறித்து போலீசும் எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கின்றார்கள். காப்பி எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கின்றது, நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஈரோடு அதிமுக வேட்பாளரை பொறுத்தவரையில் வங்கிகளில் 250 பொய் கணக்குகளை, போலி கணக்குகளை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அதன் மூலமாக வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா வங்கிகள் மூலம் செய்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதை பற்றி ஈரோடு தேர்தல் அதிகாரியும், தேர்தல் அதிகாரி கலெக்டர் தானே,
ஆமாம்,
தேர்தல் அதிகாரியும் வருமானத்துறை அதிகாரிகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நபரை நடவடிக்கை எடுத்து கைது செய்ய வேண்டும். தமிழகத்தில் தேர்தல் கமிஷனை பொறுத்தவரையில் பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய விண்ணப்பங்களை விரைவில் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்பதோடு மட்டுமல்ல, அவர்களுக்கு கேட்கின்ற சின்னங்களை உடனடியாக தேர்தல் கமிஷன் தருகின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளுக்கு, மதிமுக போன்ற கட்சிகளுக்கு இன்னும் சின்னமே ஒதுக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் வேட்பாளர்கள் வேட்புமனு செய்த போது எல்லா இடங்களிலும் அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லி பல மணி நேரம் காக்க வைத்திருக்கின்றார்கள். உதாரணமாக சேலத்திலே அதிமுகவினுடைய வேட்பாளர் செல்வ கணபதி அவர்கள் அவருடைய வேட்பு மனு திமுக என்ன சொன்ன
இல்ல இல்ல திமுக.
திமுக.
இது கரெக்டாக தான் சொல்றாரு. நீங்க கரெக்டாக தான் சொன்னீங்க.
திமுக வேட்பாளர் செல்வ கணபதி அவர்கள் தாக்கல் செய்த வேட்பு மனு 100க்கு 100 சரியாக இருந்தும் அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லி கிட்டத்தட்ட 10 மணி நேரம் தாமதம் செய்து அங்கீகரித்திருக்கின்றார். இன்றைக்கு மோடி அவர்கள் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு கூடுதலாக சம்பளம் தரப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பை தேர்தல் கமிஷன் அனுமதியோடு அறிவிக்கின்றோம் என்று மத்திய அரசு கூறியிருக்கின்றது. இது எந்த விதத்தில் நியாயம்? தேர்தல் நடக்கும் என்று சொன்ன பிறகு இது போன்ற அரசு திட்டங்களை எல்லாம் அறிவிக்க கூடாது என்று அரசியல் சாசனத்திலும் தேர்தல் கமிஷனுடைய சட்ட திட்டங்களிலும் தெளிவாக இருக்கும்போது இன்றைக்கு வேட்பு மனுக்கள் வாங்க ஆரம்பித்து தேர்தலுடைய முதல் கட்டம் ஆரம்பமாகி இருக்கின்ற இந்த நிலையில் நாங்கள் 300 ரூபாய் சேர்த்தி தருவோம், 400 ரூபாய் சேர்த்தி தருவோம் என்றும் மோடி சொல்வது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். தேர்தல் விதிமுறைகள் தெரியாதவர் ஒருவர் இன்றைக்கு நம்முடைய பிரதமராக இருப்பது துரதிருஷ்டம்.
ஆகவே உடனடியாக மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாமல் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை இந்த தேர்தல் கமிஷன் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இது அப்பட்டமான விதிமீறல் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கின்ற கூட்டணியின் சார்பில் ஈரோட்டில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் பிரகாசம் இளையவர், அவரும் அவருடைய குடும்பமும் தொடர்ந்து 50-55 ஆண்டுகளாக திராவிட இயக்கங்களில் தங்களை இணைத்துக் கொண்டு சுயமரியாதைக்காரராக, பகுத்தறிவாளராக இருக்கின்றவர். திராவிட மாடல் ஆட்சியை நடத்தும் மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உதவியாக இருப்பார் என்பதோடு மட்டுமல்ல, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கின்ற அவருடைய தொகுதிகளில் மக்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்வார்கள். மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்கள் விட்டு சென்ற சில திட்டங்கள் பாதியிலே நிற்கின்றன. அவற்றை வேகப்படுத்தி அவற்றை முடித்து அந்த பகுதி மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்வார் என்று மனதார நான் நம்புகின்றேன். அவர் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள்.
sitaram.
nirmala sitharaman அந்த அம்மா டை போடாமல் நரைச்ச முடியோடு இருந்தால் அது என்னமோ அந்த பிச்சை காசு போடுதுன்னு சொல்றதுக்கு பொருத்தமா. nirmala sitharaman அவர்கள் கையிலே காசில்லை, கையிலே காசில்லை, அதனால் தான் போட்டியிடவில்லை என்று சொல்லி இருக்கின்றார்கள். கையிலே காசில்லை என்றாலும் எல்லோருக்கும் தெரியும், நிர்மலா சீதாராமனுடைய பையில் படுக்கை அறையில் மிகப்பெரிய அளவிலே பணம் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு இந்தியாவிலே சர்வாதிகார ஆட்சி நடைபெறுகிறது என்பதை வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் கூட ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவையும் ஜெர்மன் நாட்டும் அரசாங்கங்களும் இந்தியாவில் மோடியின் தலைமையில் நடக்கின்ற ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சி, மோடி ஒரு சர்வாதிகாரி என்று மிக வெளிப்படையாக சொல்லி இருக்கின்றார். அதை ஆதரித்து அதே கருத்துக்களை நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவரும் அதே கருத்தை சொல்லி இருக்கின்றார்.
இந்த தேர்தலின் முடிவுகள் நம்முடைய வீரமிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கரங்களை பலப்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருக்கும். கடந்த தேர்தலில் ஒரு தொகுதியில், நான் போட்டியிட்ட தொகுதியில் நாம் கோட்டை விட்டோம், நான் தோல்வி அடைந்தோம். ஆனால் இந்த முறை எல்லா தொகுதியும் பாண்டிச்சேரியும் சேர்ந்து 40 தொகுதிகளில் இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஸ்டாலின் அவர்களுடைய கைகளை பலப்படுத்தவும், நம்முடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை காப்பாற்றக்கூடிய ஒரு முடிவாகவும் நல்ல முடிவாக 100க்கு 100 வெற்றி பெறுவோம் என்பதை சொல்லிக்கிறோம்.
25 ரூபாய் தான் உயர்த்திருக்காங்க. நீங்க சொல்ற 300 ரூபாய் 400 ரூபாய் தான் உயர்த்தல, வெறும் 25 ரூபாய் தான் உயர்த்திருக்காங்க.
75 ரூபாய் ஏற்றிருக்காங்க.
நீங்க ஒரு பைசா உயர்த்தினாலும் அது கூடாது இல்லை.
அது தப்பு தான், கரெக்ட் தான், எலெக்ஷன் சமயம்.
அது எதுக்கு?
அப்புறம் nirmala sitharaman கணவர் சொல்லியிருக்காரு, மிகப்பெரிய இமாலய ஊழல், உலக அளவில் மிகப்பெரிய ஊழல் எலக்ட்ரல் பாண்ட் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க? அப்புறம் காங்கிரஸுக்கு வந்து கடந்த 3 ஆண்டுகள் இன்கம் டேக்ஸ் இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, மார்ச் 31க்குள்ள சார். இதை எப்படி நினைக்க பாக்குறீங்க? காங்கிரஸ் முடக்கும் செயல்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. கெஜ்ரிவாலும் சொல்லியிருக்காரு, இவர் என்னுடைய கட்சி முடக்கிறதுக்காக தான் என்னை கொண்டு போய் ஜெயில போட்டாங்கன்னு சொல்லி. இந்த 3 பத்தி சொல்லுங்க.
அதான் இதெல்லாம் வந்து மோடி, அமித்ஷா அவர்களுடைய சர்வாதிகார போக்குகளின் அடையாளம். இன்றைக்கு இந்திய நாடு ஜனநாயக நாடு என்று பெயரளவில் தான் ஜனநாயகம் இருக்கின்றதை ஒழிய, அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் தங்களை சர்வாதிகாரிகள் என்று சொல்லாமல் இருந்தாலும் கூட சர்வாதிகாரத்தனமாக நடந்து கொள்கின்றார்கள். பிடிக்காதவர்களை ஜெயிலில் போடுகின்றார்கள். பிடித்தவர்கள் யாராவது இருந்தால் அவர்களை சேர்த்து கொண்டு பதவி தருகின்றேன் என்று சொல்கின்றார்கள். இது போன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமான எல்லா காரியங்களையும் மோடி அண்ட் கோ செய்து கொண்டிருக்கின்றது. கண்டிப்பாக இந்த தேர்தலில் அவர்கள் நினைப்பது போல் முடிவுகள் அமையாது. மாறாக மோடியையும் அமித்ஷாவையும் கம்பிகளுக்கு பின்னால் தள்ளுகின்ற அளவுக்கு வர இருக்கின்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும்.
எலக்ட்ரல் பாண்ட்ஸ் உலக அவர் சொல்லியிருக்காரு, nirmala sitharaman கணவர் சொல்லியிருக்காரு. அப்ப nirmala sitharaman இதற்கு எந்த விதத்தை பொறுப்பேற்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா செய்திருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நிதி அமைச்சகம் மூலியமா தான் வாங்கி
நீங்கள் கணவர் சொல்வதற்கும் கணவர் செய்வதற்கும் நிர்மலா எப்படி பொறுப்பேற்பாங்க என்று தெரியும். அது அவருடைய கருத்து, என்னுடைய கருத்து வேறு என்ற அந்த அம்மையார் நாக்கூசாமல் பொய் சொல்லி சென்று விடுவார்.
என்ன இருந்தாலும் சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, மோடி பிரதமரா வரவே கூடாதுன்னு நேற்று கூட பேட்டி கொடுத்திருக்காரு. அதை பத்தி என்ன சொல்லி அவங்க கட்சியை சேர்ந்தவரை சொல்லியிருக்காரு.
ஆமாம், சுப்பிரமணிய சாமி அவர்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய அனுபவசாலி. அவர் கண்டிப்பாக அதிமுகவை சேர்ந்த மகளிர் அணி அவருக்கு கோர்ட்டிலே எவ்வளவு பெரிய வரவேற்பை தந்தார்கள் என்பதெல்லாம் மறக்காமல் இருக்கக்கூடியவர். ஆகவே அவர் சில கருத்துக்களை சொல்லலாம்.
மோடி சொல்றது கரெக்டா இருக்குன்றீங்க, வரக்கூடாது அவருன்னு. மோடி வந்து பிரைம் மினிஸ்டரா இந்த முறை வரக்கூடாது அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமி பேட்டி கொடுத்திருக்காரு.
மக்களின் கருத்தை அவர் சொல்லி இருக்கின்றார். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் மோடி வரக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அந்த கருத்தை நம்முடைய சுப்பிரமணிய சுவாமி பிரதிபலித்திருக்கிறார்.
எடப்பாடியார் சொல்லியிருக்காரு, லஞ்சம் ஊழல்ல, சட்டம் ஒழுங்கின்மையில, கஞ்சா கடத்தல்ல, கடன் வாங்குறதுல, முதலீடுல ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரு. இதை தவிர ஒரு சாதனை அவர் பண்ணலைன்னு நேற்று கூட பேசல, மதுரையில பேசியிருக்காரு.
நீங்க நம்ம எடப்பாடியார் அவர்கள் பேச வேண்டும் என்பதற்காக பேசுகின்றார். முதலில் அவர் பேசுவது என்னவென்று புரியவில்லை. இரண்டாவது, அவரை பொறுத்தவரையில் சரியான தகவல்கள் இல்லாமல் பேசுகின்றார். இப்போ அவர் போதைப் பொருளை பற்றி, போதைப் பொருள் இருந்தா இருக்கு, போதைப் பொருள் அந்த காலத்திலே இருந்தது, எம்ஜிஆர் காலத்திலேயே இருந்தது. எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்த ஒரு அமைச்சரே போதைக்கு அடிமையானவராக இருந்தார்கள். அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எல்லா முயற்சிகளும் இப்போது ஸ்டாலின் அவர்கள் எடுக்கின்றார்கள். இப்போது இந்தியா முழுவதும் போதைப் பொருள் மொத்தமாக எங்கே இருந்து விநியோகிக்கப்படுகிறது என்று சொன்னால் குஜராத்திலிருந்து மோடியுடைய நண்பர் அதானியினுடைய துறைமுகத்தில் தான் வந்து இறங்குகின்றது. அங்கே இருந்துதான் அவை செல்கின்றன. இன்னும் சில பேர் சொல்கின்றார்கள், குஜராத் அரசாங்கத்தினுடைய சிம்பலை போட்ட வாகனங்களில் அந்த போதைப் பொருள்கள் பம்பாய்க்கு கடத்தப்படுகிறது, டெல்லிக்கு கடத்தப்படுகிறது என்று சொல்கின்றார்கள். ஆகவே இந்த நாடு முழுவதும் இந்த போதைப் பொருளை விநியோகம் செய்து இளைஞர்களை பாழ்படுத்துகின்ற ஒரு நிலையை நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கின்றது. இந்த இளைஞர்களுடைய மோசமான நிலைக்கு காரணம் மோடியும் அமித்ஷாவும் குஜராத்தினுடைய முதலமைச்சரும் அங்கே இருக்கின்ற பெரிய தொழிலதிபர் அதுதான். அவ்வளவுதான்.
அண்ணாமலை தாக்கல் செய்த மனுக்கள் ரெண்டு, ஒன்னு நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பர், ஒன்னு கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப்.
நான் பதிலே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா?
சார், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நீங்க செய்தியாளர் சந்திப்புல காங்கிரசுடைய கொள்கை ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா தமிழகத்துல அதிக அளவு மதுக்கடைகள், அதே மாதிரி மதுவால் பல குடும்பங்கள் சீரழிஞ்சு வரும் நிலையில நீங்க இந்த மதுக்கடைகளை ஒழிக்க கோரி சட்டமன்றத்துல குரல் கொடுப்பீங்களா? அது வாய்ப்பு இருக்கு.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் குஜராத்தில் வாழ்கின்றவர்கள் உத்தமர்கள், குறிப்பாக மோடி அமித்ஷாவை போன்றவர்கள். ஸோ அவர்கள் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று முனைப்போடு இருப்பவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய மாநிலமான குஜராத்தில் முழுமையான மதுவிலக்கை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அதை பார்த்து நாங்களும் செய்வதற்கு இருந்தால் கூட மதுவிலக்கு இருந்தாலும் பேருக்கு இருந்தாலும் வந்து கேட்கின்றவர்களுக்கெல்லாம் அவர் இந்த பர்மிட் வழங்குறார்.
இல்ல, அங்க மதுவிலக்கு இருக்குது இல்ல? சரி, உங்க பேச்சுக்கு எங்கேயோ இந்த தேர்தல் பிரச்சாரம் செய்ய நீங்க போவீங்களா?
தேர்தல் பிரச்சாரம் என்னை பொறுத்தவரையில் நான் முன்பெல்லாம் செய்த அளவுக்கு என்னால் செய்ய முடியாது. காரணம், என்னுடைய உடல்நிலை கொஞ்சம் பாதித்திருக்கின்றது. ஆகவே என்னுடைய முழு கவனம் எல்லாம் என்னை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கியது ஈரோடு, அதை செயல்படுத்தினவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையில் ஈரோட்டில் போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தோழர் பிரகாஷ் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக என்னால் என்ன முடிகின்றதோ என் உடல்நிலையை மீறினாலும் நான் அதை கண்டிப்பாக செய்வேன்.
காங்கிரஸ் போட்டியிடும் 10 தொகுதி கூட போறோம்.
இப்படித்தான் செல்வேன்.
இது வைக்கிற மாதிரி போட்டுக்கோங்க.
சார் அப்புறம்
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, அப்படியே இருங்க அண்ணா, கொஞ்சம் கீழே இருக்குங்க, முகம் தெரியல அண்ணா, கொஞ்சம் கீழே இருக்குங்க, அப்படியே இருங்க அண்ணா, கண்ணு கண்ணு கொஞ்சம் கீழே இருக்கா? ஒரு நிமிஷம் இருக்கா அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா அப்படியே இருங்க.
எஃப்ஐஆர்
படிக்கிற விரும்புற நிறைய ஆட்கள் இருக்காங்க. பேட்டியாவது அப்பவும் இந்த ஒரு 15 நாளைக்கு வாய்ப்பு உண்டா? வாய்ப்பு இருக்குது.
அப்பப்போ எதாவது பார்த்துக்கலாம்.
எனக்கு இப்போ ஜெயலலிதா, கலைஞர் இவங்களோட பாலிடிக்ஸ் பண்ணலாம். ஜெயலலிதா எல்லாம் அட்டாக் பண்ணும்போது ஒரு வேகம் இருந்துச்சு. இப்போ இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சரி பண்ணணும்.
அதே ஜெயலலிதா உங்களுக்கு என்ன கேட்டார் மேலே ஏறிக்கிட்டு ஐபி
ஆ ஆ கொடுக்குறேங்க.
குமார் பத்தி தொடர்ந்து சொல்றாங்க கார்பரேட் அரசியல்வாதி அப்படிங்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் கார்பரேட்டா தான் ஒரிஜினலா உழைச்சுதான் சம்பாதிக்கிறேன், ஒரிஜினல்.
முடிச்சாங்க.
ஒரு நிமிஷம்.
ஹலோ, தான் முடிச்சேன். ஆமாம் ஆமாம், அதை இவர் அருணாச்சலம் சொன்னார். சரி, நான் சாயந்தரம் உங்கள்கிட்ட கேட்டுலாம். சேலத்துலேருந்து வராரா? சேலத்துலேருந்து. அதனால் நம்ம ரிசீவ் பண்ணுற இடத்துக்கு நான் வந்துடுறேங்க. அங்கே ஒரு மாலையோ சாலோ போட்டோம்ல. சரி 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 சரி. எங்கே போகிறாருங்க? சரி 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 சரிங்க. நான் எப்படி? சரிங்க சரிங்க. ஆ சரி சரி சரி, நான் வந்துடுறேங்க சாயந்தரம் வந்துடுறேன். Okay okay, thanks thanks.
சார், தொடர்ந்து ஆற்றல் அசோக்குமார்
கார்பரேட்.
கூட்டணி கட்சி தலைவர்கள்
அதிமுக வேட்பாளர் வந்து கார்ப்பரேட் அரசியல்வாதி, இவருக்கு பலாயிரம் கோடி சொத்து இருக்குது, இவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற திமுக மத்தியில கேள்வி எழும்போது, நான் வந்து உழைச்சி சம்பாதிச்ச சொத்துல தான் நான் வந்து சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன், இவங்க திராவிட மாடல் திராவிட மாடல், இவங்க என்ன திராவிட மாடல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டுறாங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க?
உழைச்சின்னா என்ன? கட்டட வேலையா? உடல் உழைப்பா? என்ன உடல் உழைப்பு? புரோக்கர் வேலை செஞ்சு இருந்த ஸ்கூல்ல கைமாத்தி விட்டு சம்பாதிச்ச பணம் இது. உடல் உழைப்பால் உழைச்சி சம்பாதித்த அதெல்லாம் வேண்டாம். ஏன் போடுறீங்க? அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப பர்சனலாக போயிடும்.
திமுக கூட்டணி கட்சி அது அந்த அளவுக்கு இணக்கமா இல்லையா?
இல்லை இல்லை, இப்போ பரவாயில்ல, இப்போ வராங்க. இப்போ இன்றைக்கு கமலஹாசன் வருகின்றார். தற்போது தான் இப்போ அமைச்சர் கூட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. 31ஆம் தேதி சீஃப் மினிஸ்டர் வராரு சொன்னாங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.